Mercury YouTube channel நேயர்களுக்கு வணக்கம். உங்கள் மொபைலில், உங்கள் லேப்டாப்பில், உங்கள் சிஸ்டமில் 80s 90s சேர்ந்த ஒரு நடிகை படமோ இல்லை நடிகர் படமோ இது ரொம்ப நல்லா இருக்கே அப்படின்னு பார்த்து சேவ் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா அந்த பிக்கு வந்து 90% சான்சஸ் இருக்குது அதை சார் எடுத்திருக்கேன். இன்னைக்கு யார் கூட இருக்கோம் அப்படின்னா still ravi சார் கூட தான் இருக்கும். சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
பொதுவாக பார்த்தீங்கன்னா சார், ஒரு டேரக்டர் வந்து ஃபேமஸ் அடைவாங்க, ஒரு கேமராமேன் ஃபேமஸ் அடைவாங்க. ஃபார் ஒரு ஃபோட்டோகிராஃபர் வந்து ஒரு சினிமா சார்ந்த துறையில் ஃபேமஸ் அடைஞ்சதுன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெரிய பேர் இருக்குது. அது எப்படி சார் அடைஞ்சதுங்க?
இல்லை, அது என்னென்னா வித்தியாசமாக எடுக்கணும்னு ஒரு இது. எல்லோரும் எடுக்கிற மாதிரி இப்போ அந்த காலத்தில் எல்லோரும் வந்து ஸ்ட்ரைட் சன்லைட்டில் எடுப்பாங்க.
ஆ
எனக்கு அதுலேருந்து வித்தியாசமாக எடுக்கணும்னு நான் பார்த்தேன். அப்போ வந்து ஆக்சுவலாக மகேந்திரன் தான் இன்ஸ்பிரேஷன் இதுக்கு.
ஓகே.
மகேந்திரன் டைரக்டர் மகேந்திரன் படங்கள் ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன்.
ம் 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 ம்
அப்போ மகேந்திரன் வந்து யார்கிட்டயோ சொல்லியிருந்தார், இப்போ ஏன் இப்படி தான் ஒரு ஃபார்முலா இருக்குது, இப்படி சஜஷன் எடுத்தால் இங்கே ஒரு சஜஷன் எடுக்கணும், இப்படிலாம் இருக்குது, அதெல்லாம் நம்ம வந்து பிரேக் பண்ணணும் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இருந்தார். அதுக்கப்புறம் தான் நான் இது ட்ரை பண்ணேன். சரி, எல்லோரும் இப்படி எடுக்கிறாங்களே, நம்ம ஏதாவது இப்படி அதே சன்லைட்டு பேக் சைடில் இருக்கிற மாதிரி எடுத்தால் அது ஒரு நல்ல ஒரு 3D effect வரும், பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும். அது ட்ரை பண்ணலான்னு ட்ரை பண்ணேன். அப்புறம் நான் அதில் கொஞ்சம் எடுத்து எடுத்து எனக்கு கொஞ்சம் பேர் வந்தது. அதுக்கப்புறம் அந்த நடிகர் நடிகைகள்லாம் அந்த மாதிரி எடுக்க ஆரம்பித்தோன்னா அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சி போயிடுது நம்மளை. ஏன்னா அவங்க மாமூலாக ஜென்ரலாக முன்னாடி ஸ்ட்ரைட் சன்லைட்டில் எடுத்த ஃபோட்டோ தான் பார்த்துருக்காங்க.
என்னை இன்னும் அழகாக வித்தியாசமாக காட்டுறாரு.
இப்போ வந்து ஒரு 3 டைமென்ஷனில் இன்னும் அவங்கள அழகாக காட்டும்போது, மோர் என்ஹான்ஸ்டாக காட்டும்போது அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சி போய் அதில் தான் நான் கொஞ்சம் பாப்புலர் ஆனது. ஏன்னா அப்போ நான் என்னோட பிரமாதமான எடுக்கிற ஃபோட்டோகிராஃப்லாம் இருந்தாங்க. அவங்களாம் ட்ரெடிஷ்னலாக என்ன இருக்கோ அதை தான் எடுத்துருந்தாங்க. இப்போ நான் என்னென்னா அதில் நம்ம தனித்தனியம் தெரியணும், அதனால நான் வந்து கொஞ்சம் வித்தியாசமாக ட்ரை பண்ணேன்.
சார், பெரும்பாலான ஃபோட்டோ ஷூட்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டூடியோக்குள்ளே நடக்கிற மாதிரி இருக்கும். உங்களுடைய பெஸ்ட்டு ஸ்டில்ஸ்லாம் பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், ஒரு அவுட்டோர் செட்டிங்கில் எடுத்த மாதிரி இருக்குது. இப்போ என்னன்னா ஒரு டேரக்டர் வந்து சொல்லலாம், ஒரு ஆக்டரை வந்து இப்படி நில்லுங்க அப்படி நில்லுங்க சொல்லலாம், ஒரு கேமராமேன் சொல்லலாம். ஸ்டில் ஃபோட்டோகிராஃபருக்கு அந்த இன்ஃப்ளூயன்ஸ் இருக்குது அப்படி சொல்லிட முடியுமா? இப்படி நில்லுங்க, அப்படி போஸ்ட் கொடுங்க, அவுட்டோர் செட்டிங்.
இல்லை, ஜென்ரலாக இருக்குது, ஓரளவுக்கு கோஆப்ரேட் பண்ணுவாங்க. இப்போ நம்மளை மாதிரி ஆளுங்க எதாவது சொல்கிறேன், இந்த மாதிரி கொஞ்சம் இதாக கிளாமராக எடுக்கிறோம் போகிறோம்னு தெரிஞ்சோன்னே இன்னும் நமக்கு நம்ம சொல்கிறது என்ன வேணாலும் செய்வாங்க, குதின்னா குதிப்பாங்க.
ஓ, அந்த அளவுக்கு இன்ஃப்ளூயன்ஸ்.
அந்த மாதிரி இது இப்போ விஜயகாந்தெல்லாம் வந்து ஒரு பெரிய ஹைட்டு பாறை இருக்கும், அதுலேருந்து குதிக்கணும்.
ஓ,
அவங்க ஜூம் பண்ணி எடுக்கிறாங்க. நான் வந்து சொல்லி தான், அப்போ நம்ம ஜூம் போட்டு எடுத்தால் அவர் யாருன்னு தெரியாது, விஜயகாந்த் குதிக்கிறான்னு தெரியாது. அது தெரியறதுக்காக நம்ம கிட்ட போய் ஒரு வாட்டி போஸ்ட் பண்ணி குதிங்க சார்னா ஒரு வாட்டி குதிக்கிறாரு, இன்னும் இல்லை ரவி இன்னொன்று எடுக்கு, இன்னொன்று இன்னும் ஜம்ப், இன்னும் அதிகம் ஜம்ப் பண்ணுறேன், இன்னும் அதிகம் ஜம்ப் பண்ணி 5 வாட்டி ஜம்ப் பண்ணி அதை எடுக்கிறோம். இப்போ அது என்ன நம்ம மேலே ஒரு நம்ம எடுத்தால் நல்லா இருக்கும்னு அவருக்கு ஒரு நம்ம மேலே கான்ஃபிடென்ஸு, ப்ளஸ்ஸு அதுக்குள்ள மெனக்கடு அதை வந்து அவங்க அதுக்கு கொடுப்பாங்க.
விஜயகாந்த் வந்து ஒரு ஆனந்த் பழைய இன்டர்வியூவில் சொல்லியிருந்தார் சார். என்ன சொல்லியிருந்தாருன்னா, என்னை ரஜினிகாந்த் மாதிரி ஃபோட்டோ எடுங்க அப்படின்னு ஒரு கேப்ஷனோட சொல்லியிருந்தார். அவர் வந்து ரஜினிகாந்த் ஃபோட்டோ ஷூட்டில் ரொம்ப இம்ப்ரெஸ் ஆயிருக்காரு. அது மாதிரி எடுக்க ரொம்ப ஃபோட்டோகிராஃபர் எடுக்க நிறைய ஆல்பம் போட்டிருக்காரு. உங்களுக்கு அவருக்கான பழக்கம் எப்படி ஆரம்பிச்சது?
இல்லை, ஆக்சுவலாக இது பார்த்தீங்கன்னா நான் வந்து ஃபிலிமாலயா பத்திரிகைக்கு அப்போ ஒரு காலத்தில் ஃபோட்டோகிராஃபர், ஃப்ரீலான்ஸ் ஃபோட்டோகிராஃபர். அப்போ நான் எடுத்த ரஜினிகாந்த் வித்தியாசமாக எடுத்த ஃபோட்டோ தான் இவர் அந்த பத்திரிகையில், ஃபிலிமாலயா பத்திரிகையில் வந்தது.
அதை வச்சு தான் இவர் வந்து விஜயகாந்த் வந்து மதுரையில் ஒரு ஃபோட்டோ ஸ்டுடியோவில் காட்டி இதே மாதிரி எனக்கு ஃபோட்டோ எடுத்து கொடுங்க அப்படின்னு எடுத்து அதை கொண்டாந்து அதே ஃபிலிமாலையில் கொண்டாந்து கொடுத்துருக்காரு.
ஓ!
அதே மிஸ்டர் எம்ஜி வல்லவன் தான் எடிட்டர். அவர் என்கிட்ட காட்டினார். ஏன்னா அவர் தான் என்னை என்கரேஜ் பண்ணுவார். எனக்கு ஸ்டில்ஸ் ரவின்னு பேர் கொடுத்தது அவர் தான்.
ஓகே.
அப்படி அவர் என்கிட்ட காட்டினார். அப்போ நல்லா இருக்கும் அந்த பையன் அப்படின்னு சொல்லி இருந்தேன். அதுக்கப்புறம் நான் அவரோட அகல் விளக்கு இந்த மாதிரி 2-3 படங்கள் ஒர்க் பண்ணேன். ப்ரெஸ் ஃபோட்டோகிராஃபராக அவரை வந்து மவுண்ட் ரோடு கூட்டு போய் தூரத்தடி முழக்கம் அந்த படத்தோட பேனர் பெருசாக வச்சுருந்தாங்க ஜெமினி இதில் ஃப்ளைஓவருக்கு கீழே சைடில் அந்த உட்லண்ட்ஸ் ஹோட்டல்கிட்ட. அங்கே முன்னாடி அவரை வர வச்சு அவர் அதுக்கு முன்னாடி வச்சு எடுத்தேன் நான்.
ஆமா, அந்த தலை இப்படி சிரிச்சுட்டே இருக்கு.
ஏன்னா கொஞ்சம் வித்தியாசமாக எடுக்கணும்னு நினைப்பேன் நான் எப்போதுமே. ஆர்டிஸ்ட்டை சும்மா அவங்க வீட்டில் எடுக்கிறது அங்கே எடுக்கிறதோட இது மாதிரி ஏதோ வித்தியாசம்.
அது ரொம்ப ஃபேமஸான போஸ்டர் இல்ல?
ஏன்னா அது அவரோட ஃபோட்டோ வேறு ஃபுல் பேனரில் இருக்கும், தலை அப்படி பெருசாக இருக்கும். அதில் இவரை நிற்க வச்சு கொஞ்சம் க்ளோஸாக கொஞ்சம் லாங்கு இப்படிலாம் ஒரு 5-6 படம் எடுத்தேன்.
அவர் இறந்த போதும் சரி, அவர் இருந்த போதும் சரி சார், அவர் கூட ஒர்க் பண்ண எல்லாருமே ஒரு எமோஷனல் பாண்டை ஷேர் பண்ணுவாங்க, எமோஷனல் இன்சிடென்ட் ஷேர் பண்ணுவாங்க. உங்களுக்கு அப்படி எதுவும் நடந்திருக்கு அவரோட எமோஷனல்?
எமோஷ்னல் அவர் பேசிக்கலாக நல்ல கேரக்டர் அவர். ஏன்னா வந்து அதான் சொன்னேன், எல்லாரும் சொன்னது தான், சாப்பாடு எல்லாருக்கும் நல்ல சாப்பாடு போடணும்.
ரஜினியோடைய அனுபவங்கள் சொல்லுங்க சார். ரஜினியோடைய எனக்கு வந்து ரொம்ப
ரஜினி வந்து ஆரம்ப காலத்துல தெரியும் அவரோட. ஆக்சுவலாக பைரவி தான் என்னோட ஃபஸ்ட்டு படம்.
அவரோட
ஆமாம், எனக்கு ஸ்ரீபிரியா, நடிகை ஸ்ரீபிரியா தான் ரெக்கமெண்ட் பண்ணாங்க அந்த படம். மீதியெல்லாம் முன்னாடி இல்லைன்னா பண்ணியிருந்தா இதுதான் ஹீரோ அவர் பண்ண படம். அது அதில் தான் இந்த ஃபேமஸ் ஃபோட்டோ இருக்கும், அந்த பாம்பு கையில் பிடிச்சிக்கிட்டு, அது நான் எடுத்தது தான்.
ஆமா ஆமா அப்படி
அப்போ எடுத்து சும்மா தூக்கி போடுறது தான் அவர் ஷார்ட்டு. பட் நான் சரி ரஜினியின் போது அவர் வித்தியாசமாக போஸ்ட் பண்ணுவார். அதனால் இப்படி அந்த பாம்பு தலை இதுக்குள்ளே வாலுக்குள்ளே தலை இப்படியெல்லாம் ஒரு நிறைய ஒரு 6-7 ஃபோட்டோ எடுத்தது. சிவான்னு ஒரு படம், அது ஃபஸ்ட்டு ஷூட்டிங். அது சாங்கு சூப்பர் காஸ்டியூம் அவருக்கு, பிளாக் ட்ரெஸ்ஸு அது இதுன்னு அவ்வளோ சோபனாகும். அப்போ என்னென்னா அப்போல்லாம் சொல்லி தான் எடுக்க வேண்டியிருக்கும், போஸ்ட் ஆக்ஷனில் எடுக்க முடியாது. இப்போ போஸ்ட் பண்ணி சார் ஸ்டில்லு சொல்லி சொல்லி எடுக்கணும். நல்ல காஸ்டியூம்னால நிறைய எடுத்துகிட்டே இருந்தோம். ஒரு சாயங்காலம் ஒரு 5-5:30 மணி இருக்கும், சார் ஸ்டில்லு அப்படின்னா, என்ன நீங்கள் ஷார்ட்டுக்கு ஷார்ட் ஸ்டில் எடுக்கணுமா அப்படின்னு ஒரு கடு கடுன்னு மூஞ்சி வச்சுக்கிட்டு சொன்னார். எனக்கு சரன்னு ஏறிடுச்சு. சரி நான் டக்குன்னு கேமரா மூடினேன். அப்படியே அந்த ஏவிஎம் ஸ்டுடியோ தான் 8th ஃப்ளோரில் ஷூட்டிங்கு. நான் ஃபஸ்ட் ஃப்ளோர் வரைக்கும் நடந்து போனேன். இதோட இந்த இன்னையோட இந்த படத்தை விட்டுடலாம் அப்படின்னு மைண்ட் செட்டில் அப்படியே நான் யோசிச்சுட்டு போயிட்டேன். எண்டு போகும்போது அவரோட அசிஸ்டன்ட் ஓடி வந்தான் பின்னாலே வந்து, சார் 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 கூப்பிட்றாரு அப்படின்னு. சரி பின்னாடி செட்டுக்கு பின்னாடி தம் அடிச்சுட்டு நின்றுந்தார். என்ன ரவி கோச்சிக்கிட்டீங்களான்னாரு. ஆமாம் பார்த்தேன் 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 நீங்கள் போகும்போது, சாரி நான் ஏதோ இதில் ஏதோ உடம்பு சரியில்லை அதில் சொல்லிட்டேன் நான் அப்படின்னு நான் சொன்னேன். இல்லை ரஜினி, நீ எப்படி வித்தியாசமாக பண்ணி அது ஆமாம் ஆமாம் எனக்கு அவ்வளோ இதாக வந்துடும்.
ரஜினி தான் கூப்பிடுவீங்க. ஓகே.
அதே மாதிரி தான் நானும் என்னோடய ஒர்க்கில் வந்து என்ன வந்து அசிங்கமாக நீ திட்டினா கூட நான் கவலைப்பட மாட்டேன் நான். பட் என் தொழிலை டிஸ்டர்ப் பண்ணால் என்னால் தாங்கிக்க முடியாது. அதனால தான் நான் இல்லை இல்லை சாரி நான் உடம்பு சரியில்லை அதனால் அப்படின்னாரு. பெருந்தன்மை, அவ்வளோ பெரிய ஆர்டிஸ்ட்டை சொல்லணும்னு அவசியம் இல்லை. பட் அது சொன்னார், அது சாரி அப்படின்னாரு.
சார், நீங்கள் எனக்கு ரொம்ப ஸ்பெஷல் நீங்கள் எடுத்த பிக்சர்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா சார், ஜானி படத்துக்கான பிக்சர்ஸ் இருக்குது சார். அது ஒவ்வொன்றும் ரொம்ப கிளாசிக்காக இருக்கும். அந்த அந்த படத்தில் ஒர்க் பண்ண
இல்லை, அது ஜானி வந்து ஆக்சுவலாக அது அசோக் குமாரோட அவுட்புட் தான் அது. அதெல்லாம் அவ்வளோ பிரமாதம் லைட்டிங் பண்ணியிருப்பார் அவர். அதில் என்ன ரொம்ப ஆச்சரியமான விஷயம்னா, ரெண்டு பேருக்கும் மேக்கப் கிடையாது. பட் இதில் என்னென்னா, ரஜினி டார்க்காக இருப்பார், டார்க் கம்ப்ளெக்ஷனு. ஸ்ரீதேவி ரொம்ப ஃபேராக இருப்பாங்க. அதை எப்படி மேட்ச் பண்ணி எடுப்பார். இதெல்லாம் நான் அங்கே தான் கற்றுக்கிட்டேன் நான். அவருக்கு வந்து ரஜினிக்கு வந்து எக்ஸ்ட்ரா ஒரு லைட் போடுவார், ஒரு பேபி லைட்டுன்னு சொல்லுவாங்க. நமக்கு அது லட்டு மாதிரி ஆகிப்போச்சு. அதில் ஒரு எனக்கு ரொம்ப ஃபேமஸ் படம் வந்து ரெண்டு பேரும் வாக் பண்ணி பீச்சில் வாக் பண்ணி போவாங்க. அது ஆக்ஷனில் எடுத்திருந்தேன். அது நல்லா அமைஞ்சது. அது ரொம்ப நான் பேர் வாங்கி கொடுத்த படம்.
எனக்கு ரொம்ப ஃபேவரட் வந்து பியானோ வச்சுட்டு ஒரு வெட்ட வெளியில்,
அது ஆமாம், அது வந்து இதில் ஊட்டியில் அதெல்லாம் மகேந்திரன் தான் ஹேட்ஸ் ஆஃப். ஏன்னா அந்த காலத்தில் எனக்கு தெரிஞ்சு அந்த மாதிரிலாம் போக மாட்டாங்க. என்ன பண்ணார், ஒரு லாரியில் வந்து பியானோ ஏற்றிட்டு இவர் எங்கே போய் எங்கே நல்லா லொக்கேஷனோ அது பின்னாடியே வரணும், ஃபாலோ பண்ணி வரும். எங்கே நல்லாயிருக்கோ அங்கே இறக்கி வச்சு எடுப்பார். அவ்வளோ பிரமாதம்.
அது லிட்டரல் ஒரு மவுண்டைன் டாப் மாதிரி இருக்கும்.
ஆமாம், எக்ஸ்ட்ரானரியாக இருக்கும் அந்த ஃப்ரேமிங்லாம் ரொம்ப பிரமாதம். நம்ம எடுத்தது வந்து அதில் வந்து ஒரு சோறு மாதிரி தான், ஒரு பானைக்கு ஒரு சோறு மாதிரி தான் நமக்கு சாம்பிள் அது ஃபோட்டோ. பட் படத்தில் அவ்வளோ பிரமாதமாக எடுத்திருப்பார் அசோக்குமார். அது மகேந்திரன் அந்த மாதிரி மெனக்கடல், யாரும் பண்ணாத விஷயம் பண்ணணும்னு நினைக்கிற கேரக்டர் அவர் மகேந்திரன்.
நீங்கள் ஏதாச்சும் ஒரு ஃபோட்டோவோ இல்லை ஒரு படத்துக்கு ஒர்க் பண்ணிவிட்டு செமையாக பண்ணிட்டடா அப்படின்னு ஃபீல் பண்ண படம் ஏதாச்சும் இருக்கா சார்? படமோ ஃபோட்டோவோ?
பாலச்சந்தர் தான் எனக்கு மானசீக குரு.
டாக்டர் பாலச்சந்தர்.
ஆமாம், நான் அச்சமல்ல அச்சமல்லையில் ஒரு ஃபோட்டோ எடுத்திருந்தேன். அவங்களும் எடுத்தாங்க, அவங்க படத்தில் எடுத்தாங்க. என்னென்னா, ஒரு வயலில் வந்து சரிதா வந்து நடுவில் இருக்கிற மாதிரி இருக்கும், சுற்றிலும் க்ரீன் வயல், நடுவில் சரிதா இருக்கும். நான் என்ன பண்ணேன்னா, அதே ஃப்ரேமை நான் வந்து சரிதா அந்த எட்ஜில் ஒரு ஓரத்தில் கார்னரில் எட்ஜில் வச்சுட்டு மீதி ஃபுல்லாக க்ரீன், நிறைய க்ரீன் எம்டி விட்டேன். சும்மா வித்தியாசமாக எடுக்கணுன்றதுக்கு அப்படி எடுத்தேன். எடுத்து அந்த காலத்துலலாம் சின்ன மேக்ஸி சைஸ் தான் பிரிண்ட் போடுவாங்க.
ஆமாம் ஆமாம்
அதை போட்டு ஆல்பத்தில் ஒட்டியிருந்தேன் நான். அவங்க அப்புறம் டேரக்டர் வந்து ஈவினிங் நைட் டைமில் தான் அவர் வந்து அவருடைய ரைட்டிங்லாம் முடிச்சுட்டு தான் அவர் ஆல்பம் பார்ப்பார். பார்த்துட்டு எனக்கு அப்போ லேண்ட்லைன் தான் நான் ஃபோன் பண்ணி, யோ சூப்பர் அந்த ஃப்ரேமிங், நான் அதான் ரவினா ரவி, ஆனால் ஆள் தான் வரமாட்டேன் நீ அப்படின்னாரு. அது வந்து எனக்கு வந்து ஆஸ்கர் அவார்டு கொடுத்த மாதிரி. ஏன்னா என்னோடய மானசீக குரு அவர். அவரோட படங்கள் பார்த்து தான் நான் வந்து ஃப்ரேமிங்கே பண்ணுவேன். நான் இப்போ அப்போ அந்த காலத்தில் வந்து இந்த குரூப் ஃபோட்டோலாம் அப்படியே லைனாக நின்று எடுக்க விட மாட்டேன். ஒருத்தர் ஒருத்தர் இப்போ மாடிப்படினா ஒரு ஒருத்தர் ஒரு ஒரு ஸ்டேர் கேஸில் இப்போ அப்படியே இளையராஜாலாம் அப்படி எடுத்திருப்பேன். இளையராஜாவோட அந்த குரூப் அவங்களோட ஆர்கெஸ்ட்ரா ஆட்கள்லாம் அப்படி வச்சு எடுத்திருப்பேன் நான்.
ஆமாம் ஆமாம்.
அப்படி தான் அந்த காலத்தில் எடுப்பேன். ஏன்னா அதெல்லாம் இன்ஸ்பிரேஷன் வந்து பாலச்சந்தர் தான்.
எனக்கு ஒரு இளையராஜா பிக்சர் இருக்குது சார், நிறைய பேர் அது வச்சுருப்பாங்க. இந்த பிக்கு சார், இந்த பிக்கை பற்றி சொல்லுங்கள்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அந்த கன்னத்தில் அப்படி கை வச்சுக்கிட்டு இவர் நீங்கள் போஸ்ட் கொடுத்து எடுக்க சொல்லுவீங்களா இல்லை அவர் அப்படியே பண்ணுறதெல்லாம் எடுத்துக்கிறீங்க?
இல்லை இல்லை, சிலது வந்து போஸ்ட் பண்ணி எடுப்பேன், சிலது வந்து நேச்சுரலாக எடுப்போம். அப்போ என்னென்னா, இவர் நம்ம என்ன இழுத்த இழுப்புக்கெல்லாம் வருவார். வருவார்னா இப்பயும் வருவார். பட் ஜென்ரலாக வந்து இங்கேருந்து பீச்சுக்கு கூப்பிட்டு போய் அங்கே எடுப்பேன்.
அந்த கங்கை அமரன் ஸ்கூட்டரில்.
ஸ்கூட்டரில் இருக்கிறது.
ஆமாம்
அதே மாதிரி அவர் பீச்சில் வந்து துண்டை விரித்து ஹார்மோனியம் வாசிக்கிறது.
ஆமாம், வாசிக்கிறது. ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அப்போ இவங்க அப்போ வந்து கமல்ஹாசனும் பாரதி ராஜா ஷூட்டிங் இருந்தது அங்கே, ஏதோ சிவப்பு ரோஜாக்களோ ஏதோ ஒரு படம்னு நினைக்கிறேன். அவங்கள கூப்பிட்டு இதை காசு போடுற மாதிரிலாம் ஃபோட்டோ எடுத்துட்டேன். அந்த மாதிரி வித்தியாசமாக. அதே மாதிரி அவர் இளையராஜா தனியாக ஒரு நடுவில் உட்காந்துருப்பார், சுற்றிலும் எல்லா இன்ஸ்ட்ருமெண்ட்டையும் வச்சு எடுத்திருக்கேன்.
ம் ம் ம்.
இது மாதிரிலாம் கொஞ்சம் வித்தியாசமாக நான் ட்ரை பண்ணுவேன். அதுக்கு வந்து அவங்கெல்லாம் கோஆப்ரேட் பண்ணுவார். அந்த அவரோட பிஸி அந்த பீரியடில் வந்து ஆரம்ப காலத்தில் பயங்கர பிஸி இருந்தார்ல. ஒரு நாளைக்கு 2 சாங் 2 ரெக்கார்டிங் இருக்கும். இப்படிலாம் பண்ணும்போது இந்த ஸ்பைட் ஆஃப் it நம்ம கூப்பிட்டா இங்கே வந்து போஸ்ட் பண்ணுவார்.
சார் இன்னொரு பிக் இருக்குது சார், நீங்கள் ரஜினி சாரோடது, அவர் கண்ணாடியில் இருக்க மாதிரி
கண்ணாடி அது நான் ஜென்ரலாகவே மாமூலாக க்ளோஸ்அப் எடுக்கிறது இதெல்லாம் இல்லாமல் இதை வித்தியாசமாக என்ன எடுக்கலாம்னு பார்த்து தான் அந்த மாதிரி ஒரு டிஃப்ரெண்ட்டாக ட்ரை பண்ணது. அது ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணேன், நல்லா இருந்தது. அப்புறம் நிறைய ஆர்டிஸ்ட் அது மாதிரி எடுத்திருக்கேன். ஒன்று என்ன வெறும் சரத் பாபு ஃபோட்டோ ஒன்று, ஒரு இந்த மேக்கப் மேன் பாக்கெட்டில் அந்த கண்ணாடி இருக்கும், அதில் சரத் பாபு ஃபேஸு.
கண்ணாடி இருக்கும். ஆமாம், அவர் ஃபேஸ் தெரியுற மாதிரி.
அது மாதிரி கமல்ஹாசன் அந்த மாதிரி எடுத்திருக்கேன். வித்தியாசமாக ஒரு டச்சப் கண்ணாடியில் தெரிகிற மாதிரி எடுத்திருக்கேன். இந்த மாதிரி எதை எடுத்தாலும் கொஞ்சம் வித்தியாசமாக எடுக்கணும். அதுவும் நம்மளை அட்டென்ஷன், நம்ம மேலே ஒரு அட்டென்ஷன் வரத்துக்கு அதெல்லாம் காரணம். நம்ம கொஞ்சம் ஏன்னா ரவி எடுத்தால் சும்மா லேசில் எடுக்க மாட்டான், ஏதோ வித்தியாசமாக எடுப்பான் அப்படின்ற ஒரு இமேஜை நான் உருவாக்கிட்டேன்.
கமல் சாரோட ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ்.
கமல் நமக்கு இன்னொரு வகையில் இன்ஸ்பிரேஷன். அவர் படங்கள் எடுப்பார். அவர் ஃபோட்டோகிராஃபியில் எக்ஸலண்ட், அவருக்கு டேஸ்ட்டு. அவர் ஃபோட்டோஸை காட்டுவார். காட்டினா அதை பார்த்தா நமக்கு ஒரு மாதிரி வெறி வந்துடும். என்ன ஒரு நான் ப்ரொஃபஷனல், அவர் வந்து ஹாபியாக எடுக்கிறாரு, அவரே இப்படி எடுக்கும்போது நம்ம வந்து ப்ரொஃபஷனலாக இருக்கோம், நம்ம என்ன சாதாரணமாக எடுக்கிறோம் அப்படின்னு ஒரு சார்ஜ் வரும் நமக்கு. புது கேமரா வந்துன்னா அவர் தான் முதல்ல வாங்குவார் சினிமாவில்.
Okay ஓகே.
அடுத்தது நான் தான் ப்ரொஃபஷனலாக நான் தான் வாங்குவேன். நான் ஃபஸ்ட்டு டிஜிட்டல் கூட அவர் தான் ஃபஸ்ட்டு வாங்கினார். அதே மாதிரி ஃபஸ்ட்டு டிஜிட்டல் கேமரா ஸ்டில் ஃபோட்டோகிராஃபரில் நான் தான் ஃபஸ்ட்டு வாங்கினேன்.
ஹீரோயின்ஸ் பக்கம் வருவோம் சார். நீங்கள் வியந்து இப்படி ஒரு அழகு அப்படின்னு நினச்சி ஹீரோயின்
அது அஃப்கோர்ஸ் ஸ்ரீதேவி எல்லாருக்கும் தெரிஞ்ச இதுதான்.
அவங்களுக்கு எனக்கு பர்சனலி அவங்களோட பெஸ்ட் பிக்சர் நான் நினைப்பேன்னா வீணி.
அந்த இது ஜானியில் வீணா அது அதான் அஃப்கோர்ஸ் லைட்டிங்கு, அவங்களோட அழகு இதெல்லாம் சேர்ந்து ஒரு நல்ல படம் வந்து அதில் நிறைய நல்ல படங்களை எடுத்திருக்கேன் நான்.
ஆமாம்.
அவங்கள அந்த படத்தில் நல்ல அவங்க மதர் கூட இருக்கிற மாதிரி அந்த மாதிரிலாம் நிறைய எடுத்திருக்கேன்.
ஆக்சுவலாக நீங்கள் இப்போ இன்ஸ்டாகிராமில் ஷேர் பண்ணியிருந்தீங்க, ராதிகா அவங்களுடைய அவங்க சிகரெட் கையில் வச்சிருக்க மாதிரி பிக்ஸ்லாம் ஷேர் பண்ணியிருந்தீங்க. கீழே வர என்னுடைய my best well wisher these days அப்படின்னு கூட போட்டீங்க, என்னோட வெல்விஷர்னு.
இல்லை, ராதிகா தான் நிறைய படங்கள் எனக்கு ரெக்கமெண்ட் பண்ணாங்க. நான் கேட்காம நிறைய படம் ரெக்கமெண்ட் பண்ணாங்க. ஆக்சுவலாக ஆர்டிஸ்ட் நிறைய பேர் அந்த மாதிரி என்ன கேட்காம அவங்களே சொல்லுவாங்க. அண்ட் அதே மாதிரி ஃபோட்டோ, ரவி இன்றைக்கி நல்ல ட்ரெஸ் இருக்குது வாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி இன்வைட் பண்ணுவாங்க, அவங்களே இன்வைட். ஏன்னா இன்றைக்கி எனக்கு அந்த மாதிரி ஃபோட்டோகிராஃபர் கூப்பிட்றாங்களான்னு தெரியல, பட் அன்றைக்கி வந்து அந்த மாதிரி பண்ணாங்க. அந்த அதே மாதிரி ராதிகாலாம் சொல்லணுன்னா அன்றைக்கி காலகட்டத்தில் இப்போ ஊட்டியில் ஷூட்டிங் இருக்குன்னு வச்சுங்க, அவ்வளோ க்ரௌடு ஒரு 100 பேர் இருப்பாங்க. இன்ஸ்பைட் ஆஃப் it dress சேஞ்சுன்னா அப்போல்லாம் கேரவன்லாம் கிடையாது. உடனே என்ன பண்ணுவாங்க, ஒரு லுங்கியை 2 பேரை கட்ட பிடிச்சி சொல்லுவாங்க. பிடிச்சிட்டு உள்ளே டக்கு டக்குன்னு அங்கேயே மாற்றிட்டு லொக்கேஷனில் மாற்றிட்டு வருவாங்க. அப்படி ஒரு லேடி. அது
ஒரு ஸ்விம்மிங் பூலில் ஒரு பிக்கு நீங்கள் தானே சார் எடுத்தீங்க?
தென்றல் சுடுன்னு ஒரு படம், அபிலாஷா. அது சும்மா ஸ்விம்மிங் பூலில் அவங்க வேறு ஏதோ ஷார்ட் நடந்து அப்படி அதில் ஸ்விம் பண்ணி வர மாதிரிலாம் எடுத்தாங்க. நான் கொஞ்சம் ஏதாவது வித்தியாசமாக எடுக்கணும்னு ட்ரை பண்ணிட்டு நீ இந்த தண்ணியில் முடியை அப்படி விட்டுட்டு இப்படி எடுக்க சொன்னேன். இதுக்கு முன்னாடி நிறைய பேர் எடுத்திருக்காங்க, ட்ரை பண்ணால் அந்த என்ன தண்ணி வரும்போது நடுவில் கட் ஆகிடும். நான் வந்து அப்படியே அதில் ஒரு டெக்னிக் பண்ணேன். என்னென்னா, அதுக்கு ரொம்ப நேரம் அதில் தண்ணியில் வந்து முடியை சோக் பண்ணேன். மற்றவங்களாம் என்ன பண்ண டக்குன்னு நினச்சி டக்குன்னு எடுக்க சொல்லுவாங்க.
Okay okay okay
அப்போ வந்து கட் ஆகிடும் நடுவில். நான் வந்து ரொம்ப நேரம் அதில் தண்ணியை வந்து அதில் அந்த முடியிலே தேங்குற மாதிரி அப்படியே கொஞ்ச நேரம் இருக்க சொன்னேன். அதுக்கப்புறம் தூக்குங்கன்னா அப்போ தூக்கும் போது அது அப்படியே ஒரு அருவி மாதிரி வந்துச்சு. அது
சார், அது ஆக்சுவலாக இப்போ எனக்கோ வேற ஒரு நபருக்கோ இப்படி அதிசயமான ஒரு பிக் எடுத்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், பயங்கரமாக கொண்டாடி இருப்பாங்க. அப்போ அவங்களோட ரியாக்ஷன் எப்படி?
ஐயோ அதுதான் என்னென்னா கொண்டு போய் அடுத்த நாள் ஒரு பெரிய பிரிண்ட்டு போட்டு கொண்டு போய் நான் எப்போதுமே எடுத்தால் இமீடியட்டாக ஃபோட்டோ போட்டு கொண்டு போய் பிரிண்ட் போட்டு கொண்டு காட்டுவேன் நான்.
ஓகே. ஆ ஆ ஆ
அவர் கொண்டு போய் இது காட்டினா அது ஒன்றும் அப்படியா அப்படின்ட்டு ஒன்றும் ஒரு பெரிய ரியாக்ஷனாக ஒன்றுமே இல்லை.
அப்படியா? எந்த ரியாக்ஷனும் கொடுக்கல. நீங்கள் ரொம்ப இதுவாயிட்டீங்களா?
நம்ம அப்போ பெருசாக இதெல்லாம் எதிர்பார்க்கல. கொண்டு போய் காட்டினா ரியாக்ஷன் ஒன்றும் இல்லைன்னு சரி நானும் போயிட்டேன். பட் மற்றவங்கெல்லாம் ரொம்ப அப்ரிஷியேட் பண்ணாங்க. அதுதான் குமுதத்தில் வந்து சென்டர், அந்த காலத்தில் வந்து சென்ட்ரல் ஸ்ப்ரெட் போடுவாங்க அதில் குமுதத்தில். அப்படி வந்து அது வந்து தான் எல்லாருக்கும் என்னை பற்றி தெரிஞ்சது.
ஓகே, அந்த பிக்கு தான் உங்களுக்கு ஒரு பெரிய அட்ரஸ் கொடுத்தது.
ஆமாம், என்னை பற்றி அந்த ஃபோட்டோ பார்த்தாங்கன்னா இது ரவி எடுத்ததுன்னு சொல்லுவாங்க.
ஓகே.
அந்த மாதிரி எல்லாருக்கும் தெரிய வச்சது அந்த குமுதத்தில் வந்த படம் தான்.
ஏதாவது ஹீரோயின் சண்டை போடுவாங்களா, அவளுக்கு மட்டும் அழகாக எடுக்கிறேன், எனக்கு எடுக்கவே இல்லை அப்படின்னு மாதிரி?
இல்லை, அது ஜென்ரலாக மற்றவங்க சொல்லுவாங்க, என்ன எடுக்க மாட்டியா நீ, என்ன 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 அவங்க தான் எடுப்பு நிறையா இப்படி இப்படி, அது ஜென்ரலாக சொல்லுவாங்க எல்லாமே. ஏன்னா எல்லா மேக்ஸிமம் எனக்கு வந்து ஹீரோயின்ஸ் தான் ரொம்ப சப்போர்ட் பண்ணுவாங்க.
ஓகே.
ஏன்னா அவங்கள கொஞ்சம் கிளாமராக எடுத்து என்ன மாமூலாக இருக்கிறதோட இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா அழகுபடுத்தி எடுக்கணுன்னொன்னே, என்ன ரவி ரவி என்னெல்லாம் என் பொண்ணெல்லாம் எடுக்க மாட்டியா நீ அப்படின்னு அவங்க அம்மா சண்டை போடுவாங்க.
ம் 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 ம்
அது சும்மா, அது இந்த சீரியஸ் சண்டை கிடையாது, சும்மா வந்து தமாஷா இப்படி கேட்பாங்க அது அந்த மாதிரி.
எனக்கு இப்போ ஆக்சுவலாக நீங்கள் சொன்னீங்களே சார், எனக்கு நான் ரொம்ப ரசித்த அழகு, ரொம்ப பெரிய அழகுன்னு நான் நம்புறது வந்து ஸ்ரீதேவின்னு. பாலு மகேந்திரா சார் ஒரு சில இன்டர்வியூவில் சொல்லியிருப்பார், எனக்கு சில்க் ஸ்மிதாவுடைய அழகு ரொம்ப வியப்பாக இருக்குன்னு
ஆமாம், அது அஃப்கோர்ஸ் சில்கோட ஒரிஜினல் அப்பியரன்ஸோட அவள் மேக்கப்பு, அவளோட அந்த மேக்கப் சென்ஸு, ட்ரெஸ் சென்ஸ் எல்லாம் ஆச்சரியமாக இருக்கும். ஏன்னா அவள் வந்து ரொம்ப லோ இதாக இருந்து வந்தவ. ப்ளஸ் வந்து இந்த மாதிரி காஸ்டியூம் சென்ஸு, மேக்கப்லாம் அவ்வளோ பிரமாதம் போடும். நம்ம வந்து நல்லா எடுக்கிறோன்றதுனால அவள் நிறைய ரவி இந்த மாதிரி ஏதாவது வித்தியாசமாக எடுக்கலாம் வா வீட்டுக்கு வான்னு சொல்லி வீட்டுக்கு வர வச்சு எடுப்பா. அதே மாதிரி வேறு பத்திரிக்கை யாராவது பெரிய வேறு பத்திரிக்கை பெரிய பத்திரிகையிலேருந்து ஃபோட்டோகிராஃபரை கூப்பிட்டு போனால், இல்லை ரவி வர சொல்லுங்கள், அவரை வச்சு எடுங்க அப்படின்னா.
அப்படி சொல்லிடுவாங்க.
அது மாதிரி என்ன ரொம்ப என் மேலே ரொம்ப மரியாதை உள்ள பொண்ணு. ஆக்சுவலாக நான் ஒரு படம் ப்ரொடியூஸ் பண்ணதுக்காக அவளை கேட்டிருந்தேன். அது இந்த அன்று பெய்த மழை மாதிரி ஒரு படம் கேட்டோன்னே எனக்கு அவ கொஞ்சம் என் மேலே கொஞ்சம் கோவப்பட்டு என் ஒய்ஃபுக்கு ஃபோன் பண்ணி, என்ன ரவி நான் ரவியோட ஃபேனு, அவன் இவ்வளோ பெரிய பிரமாதமாக எடுக்கிற ஆள், அவன் பேரில் பெரிய மரியாதை இருக்குது, அவன் போய் இந்த மாதிரி செக்ஸ் படம் எடுக்கிறேன்றாரு அப்படி இப்படின்னு போட்டு கொடுத்துட்டான்.
ஓகே. ஆ ஆ
நான் செக்ஸ் படம் இல்லை, அன்று பெய்த மழைன்னா ஹீரோயின் ஓரியன்டு கொஞ்சம் கிளாமரான படம். ஏன்னா அன்றைக்கி வேறு ஹீரோ கிட்ட போவானான்னு ஒரு ஐடியாவில் சரி ஹீரோகிட்ட போய் கால் ஷீட்டு கெஞ்சி வேணா போவான், ஏன்னா இவங்களுக்கு தெரிஞ்ச பொண்ணு அப்படின்னு சொல்லி இது பண்ண.
சரி சரி. என்ன மாதிரி கதை சார் அது?
இல்லை ஒரு ஸ்கிரிப்ட் ஒருத்தர்ட்ட இருந்தது, அதை வச்சு இது பண்ணலான்னு முயற்சி பண்ணால் அப்புறம் சொன்னோன்னே வேணான்னு விட்டுட்டேன் நான்.
ஆ ஆ ஆ. அப்போ ஒய்ஃப் என்ன சொன்னாங்க?
அது இல்லை, சும்மா சொன்னாங்க. ஒய்ஃப்ட்ட சொன்ன என்ன இப்படி சொன்ன இப்படி சொன்னாங்க அப்படின்னாங்க. அது இல்லை, இந்த மாதிரி அன்று பெய்த மழை மாதிரி படம் பண்ணணும் அப்படி அப்படி. சரி சரி ஒன்றும் ஒய்ஃப் ஒன்று, ஏன்னா அவங்க சினிமா சுமலதான்னு ஆர்டிஸ்டோட ஒய்ஃப் சிஸ்டர் தான் அவங்க. ஆனால் அவங்களுக்கு சினிமா பற்றி தெரியும்ல.
உங்களுக்கு அவங்க ரொம்ப எமோஷனல் பாண்ட் எதுவும் நடந்திருக்கு?
ஆமாம்மா, இல்லை எமோஷனல் ஒன்று நான் எதை சொன்னேன், எங்கள் அம்மா சாவுக்கு அப்புறம் அவங்க சாவுக்கு தான் சுடுகாடு வரைக்கும் போயிட்டு வந்தேன் நான். ஏன்னா அந்த அளவுக்கு ரொம்ப அட்டாச்சாக இருந்தாங்க, ரொம்ப மரியாதை பழகுறது. நம்ம அதான் சொன்னோம், நம்ம மேலே இப்படி இப்போ ஒய்ஃப்ட்ட சொல்லும்போது இப்போ என்கிட்ட ஸ்ட்ரைட்டாக சொல்கிறது கூட என்னை ஃப்ளாட்டர் பண்ணுற மாதிரி இருக்கும். இப்போ என் ஒய்ஃப்கிட்ட வந்து அப்போ தான் எனக்கு தெரியும் நான் என்னோடய ரசிகை அப்படின்றது என் ஒய்ஃப்ட்ட சொல்லும் போது தான், என் ஒய்ஃப் என்கிட்ட சொல்லும் போது தான் தெரியுது. அப்போ எவ்வளோ நமக்கு பெருமையாக இருக்கும், நம்ம மேலே அவ்வளோ மரியாதை வச்சுருக்காங்க அப்படின்ற இது. அது அப்படி அதனால தான் எனக்கு அந்த ஒரு பாண்டிங் அது.